வணக்கம் and welcome to my channel. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, என்னோட 100 டேஸ் ஆஃப் மணி சேவிங் சேலஞ்சில் டே 40, 41, 42 இந்த 3 டேஸ்க்கு உண்டான savings எவ்வளோ அமௌண்ட் போட்டேன் அண்ட் அதை எப்படி இருந்து எடுத்து savings பண்ணி போட்டேன் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நான் இந்த மாதிரி மணி savings, gold savings இந்த மாதிரி நிறைய வீடியோ வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இனிமேல் அப்லோட் பண்ணுவேன். உங்களுக்கு இந்த டாப்பிக்கில் விருப்பம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அண்ட் கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருக்கேன். சில பேர் சொல்லுவாங்க, ஸோ இப்போ வந்து அவங்க கணவருக்கு வந்து சேவிங்ஸில் இன்ட்ரெஸ்ட்டே இல்லை, என்கிட்ட ஒரு 500 ரூபா இருக்கிறத பார்த்தா கூட அதுக்கு ஒரு பிளான் போட்டு அந்த 500 ரூபாயை வந்து செலவழிக்கணும்னு நினைக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி இருக்க ஒரு கேட்டகரியான பீப்புளுக்கான இன்றைக்கான ஒரு savings விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களோட savings வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் போகிற அமௌண்ட், அதாவது 40 அந்த டேயில் போகிற அமௌண்ட் வந்து 30 ரூபா. ஸோ இந்த அமௌண்ட் எப்படி நான் எனக்கு கிடச்சி அப்படின்ற சொல்லிடுறேன். நான் வந்து பாப்பாவுக்கு வந்து ஹிமாலயா ப்ராடக்ட்ஸ் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து எந்த விதமான ஸ்பான்சர் அந்த மாதிரிலாம் கிடையாது. நான் வந்து பிறந்ததுலேருந்தே ஹிமாலயா ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் அப்போருந்தே ஒரு விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுருந்தேன். என்னென்னா, இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறோமோ அதுதான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணோம் அப்படின்ற போதே ஃபஸ்ட்டு நான் சூஸ் பண்ணும்போதே வந்து என் பட்ஜெட்டுக்கு வந்து அதே மாதிரி பாப்பாவுக்கு சேர்கிற மாதிரி என் பட்ஜெட்டுக்கு வந்து கரெக்டாக இருக்க மாதிரியான ஒரு ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணி நான் வந்து யூஸ் பண்ணேன். அது வந்து ஹிமாலயா. என் பாப்பாவுக்கும் சேஃபாக இருக்கணும், ப்ளஸ் வந்து எனக்கும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படின்றதுனால நான் வந்து யூஸ் பண்ணிட்டுருக்கேன். தேங்காய் இப்போ வரைக்கும் வந்து அதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பவுடர், ஷாம்பு, அதுக்கப்புறம் வந்து பாடி லோஷன், அதுக்கப்புறம் சோப்பு எல்லாமே அதை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த அமௌண்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வந்து என்னோடய உண்டியலில் வந்து போட்டேன். அந்த 30 ரூபாய் இருக்கும்ல, 70 ரூபா சோப்பு மட்டும் தான் வாங்கினேன். ஸோ ஆல்ரெடி மற்ற ப்ராடக்ட்லாம் இருக்குன்றதுனால சோப்பு மட்டும் வாங்கியிருந்தேன். ஸோ அது வந்து 70 ரூபா போயிடும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மீதி 30 ரூபாய் கொண்டு வந்து உண்டியலில் போட்டேன். ஸோ என்னோடய 40, அதாவது 40வது நாள் சேமிப்பு இப்படி தாங்க இருந்துச்சு. அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருந்தேன்ல, அவங்க ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி வந்து savings இந்த மாதிரி தான் வந்து நிறைய எங்கள் அப்பா வந்து இந்த மாதிரி இருந்தார் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து நான் சொல்கிறேன், எனக்கு விவரம் தெரிஞ்சப்பல எங்கள் அப்பா அப்படி தான் பண்ணுவார். எங்கள் அம்மாகிட்ட ஒரு 50 ரூபாயோ 100 ரூபாயோ பார்த்துட்டாருன்னா அதை வந்து எப்படியாவது பிளான் பண்ணி வாங்கி செலவழிச்சாதான் அவருக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருக்கும். இன்கேஸ் இல்லை அப்படின்னாலும் அதை பார்த்துட்டாரு அப்படின்னா ஏதாவது ஒரு செலவு வந்து கொடுத்துருவார். ஓகே, நேற்று பார்த்துமே பர்ஸில் 200 ரூபா வச்சுருந்துச்சி, அது பதிலாக இதை கொடுத்துரு நான் கொடுக்குறேன்னு சொல்லி அப்படியே எங்கள் அம்மாட்ட வந்து கடைசி வரைக்கும் சேவிங்ஸ்ன்றதே ஒன்றுமே இருக்காது. ஸோ அந்த மாதிரி உங்கள் ஹஸ்பண்ட் யாராவது இருந்தாங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஃபஸ்ட்டு டிப் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இன்கேஸ் எப்படியோ நீங்கள் கஷ்டப்பட்டு சேவிங் பண்ணிடுறீங்க, ஒரு 10-500 சேவ் பண்ணுறீங்கன்னா தயவுசெய்து அதை வந்து மறைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா மறைச்சி வச்சுக்கோங்க. அதுதான் வந்து பெஸ்ட் ஆப்ஷன். ஏன் அப்படின்னா நீங்கள் வெளிப்படையாக தெரிகிற மாதிரி வைக்காமல் மறைச்சி வச்சுட்டிங்க அப்படின்னா உங்கள்கிட்ட எப்போவுமே பணம் இல்லாத மாதிரியே காட்டிக்கோங்க. உணர்ச்சி வசப்பட்டீங்க அப்படின்னா அது அவங்களுக்கு வந்து அதுவே வந்து பழக்கமாயிக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆரம்பத்துலேருந்தே ஒரு விஷயத்தை கொண்டு வந்துடணும். ஒரு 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 ஃபார்முலா கொண்டு வந்துடுறோம். இப்படி தான் எங்கள் அம்மா, இப்படி தான் எங்கள் மனைவி, இப்படி தான், இந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டி வந்து ஆப்போசிட்டில் இருக்கவங்க கொடுத்துருங்க. திடீர் திடீர்னு நீங்கள் மாறினீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அவங்க வந்து யூஸ் பண்ணிக்க தான் பார்ப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு டைம் ஏதோ ஒன்று நானும் இந்த மாதிரிலாம் நிறைய பட்டிருக்கேன். கஷ்டப்பட்டு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, நம்மள்ட்ட இருக்க காசை பார்த்துட்டே வந்து அதுக்கு ஒரு ஸ்டோரி க்ரியேட் பண்ணிட்டு வந்து சொல்லி அதை வாங்க போவாங்க. இதில் வந்து வெளியாள்கள் நம்ம வீட்டுக்குள்ளேயே நிறைய பேர் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட்டு விஷயம் அவங்க கண்ணுக்கு தெரியாமல் வச்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து ஓகே நம்ம என்ன சொன்னாலும் இவங்க கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு, அதாவது உண்மையான காரணங்கள் நிறைய இருக்கும். ஓகேங்களா? அது நமக்கு தெரியும்ல, இவங்களுக்கு வந்து இது உண்மையாகவே நீட் இருக்குது, இது உண்மையாகவே கஷ்டப்படுறாங்க அப்படின்ற மாதிரி தெரியும். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் பார்த்துட்டு அந்த மாதிரி வந்து மறைச்சி வச்சுக்கோங்க. இதுதான் பெஸ்ட் ஆப்ஷன். ஓகேங்களா? மறைச்சி வைக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. நம்ம புடவையில் வைக்கலாம், பவுச்சில் போட்டு வைக்கலாம், நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து நான் வந்து ஃப்யூச்சர் வீடியோஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்லோட் பண்ணுறேன். அண்ட் 41 டேஸோட மணி சேவிங் அமௌண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சில்லறை காயின் வந்து போட்டிருந்தேன் கொஞ்சம். ஸோ நான் வந்து சோப்பு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பொருள் வந்து வாங்குறதுக்காக கடைக்கு வந்து ஒரு 50 ரூபா எடுத்து போயிருந்தேன். ஸோ 20 ரூபாய் 22 ரூபாயோ தான் வாங்கினேன். டீ தூள் இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு மீதி காசு கொண்டு வந்து உண்டியலில் போட்டுட்டேன். நான் ஒரு விஷயம் மட்டும் பண்ணிடுவேன். நான் வந்து எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் டக்கு டக்கு டக்குன்னு அதை பண்ணி முடிச்சிடுவேன். வச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம அறியாமையே அதை நம்ம செலவு பண்ணிடுவோம். அந்த ஒரு விஷயத்துக்காக அதை அப்படி பண்ணிடுவேன். ஸோ அதனால் வந்து உங்கள் ஹஸ்பண்ட்க்கு வந்து நீ நிறைய பேர் இந்த மாதிரி கமெண்ட்டில் நானும் 1 or 2 members இப்போ வந்து கமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க இல்லையா? ஸோ வந்து சொல்கிறீங்க அந்த மாதிரி வந்து ஹஸ்பண்ட் வந்து இன்ட்ரெஸ்ட்டே காட்ட மாட்டாங்க. கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட்டே காட்ட மாட்டாங்க. ஏன்னா சில சில மென்ஸோட மென்டாலிட்டி வந்து அப்படி இருக்கும். நம்ம என்ன இன்றைக்கி இருக்குதா நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் அஸ் ஒரு ஏன்னா நம்ம தான் வந்து அதுக்கு வந்து பொறுப்பு. நம்ம மனசு தான் வந்து காயப்படும். இப்போ நம்ம குழந்தைகளுக்கோ இல்லை வந்து வீட்லேயோ ஃபுல் அண்ட் ஃபுல் பொறுப்பு நம்மளோடது அப்படின்றபோது அவங்க வெளியில் போயிட்டு வரனால அவங்களுக்கு அது தெரியாது. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஹஸ்பண்ட்க்கு உண்டான எப்படி சொன்னால் உங்களுக்கு புரியும் அப்படின்ற ஆப்ஷனை வந்து யோசிங்க. ஓகேங்களா? இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு ஐடியா சொல்லுவாங்க, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அந்த கேட்டகரிக்குள்ளே உங்கள் ஹஸ்பண்ட் வருவாங்களான்றது தெரியும். சில பேருக்கு என்ன சொன்னாலும் புரியாது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்கள ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். பட் ஆனால் இது ஏதோ பழமொழி சொல்லுவாங்கள்ல, கரைப்பான் கரைத்தா கல்லும் கரையும். கண்டிப்பாக வந்து எல்லா மனிதருக்குள்ளேயும் ஒரு கெட்ட குணம் இருக்கும், ஒரு நல்ல குணம் இருக்கும். ஸோ நம்ம அந்த கெட்ட குணத்தை அவங்கள்ட்ட இருந்து நீக்கிட்டு நல்ல குணத்தை வந்து எப்படி வந்து நம்ம வந்து அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணி விடலாம் அப்படின்றத நம்ம தான் யோசிக்கணும். நம்ம அவங்க கூட சேர்ந்து வாழ்கிறோம், அவங்கள நம்ம பிடிச்சி நம்ம விரும்பி வாழ்கிறோன்ற போது கண்டிப்பாக அதை நம்ம செய்யறது வந்து தப்பு இல்லைன்னு தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் வேலைக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் தான் சொல்கிறேன்ல, வேலைக்கு போக ட்ரை பண்ணுங்கள். வேலைக்கோ இல்லை வீட்டில் ஏதோ ஒரு இன்கம் வந்து வெளியிலேருந்து உங்களுக்கு வர மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? இது வந்து உங்கள் ஹஸ்பண்ட்காக இருக்கட்டும், இல்லை ஃபினான்ஷியலாக நீங்கள் யாராவது டிபெண்ட் பண்ணியிருந்தீங்கனாலும் அவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு ட்ரஸ்ட்டு வரும். ஓகேங்களா? இவங்க ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா ட்ரஸ்ட்டு வரும். ட்ரஸ்ட்டு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களை நம்பி வந்து பார்த்திங்க அப்படின்னா அமௌண்ட் வந்து கொடுக்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் வேலைக்கு போக ட்ரை பண்ணுங்கள். வேலைக்கு போயிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கான சில அமௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து எடுத்து சேவ் பண்ண இண்டிவிஜுவலாக Savings அப்படின்றத ஒன்று வச்சுக்கோங்க. அது வந்து நம்ம அவங்கள மறைச்சி வச்சு நம்ம ஒன்றும் தனியாக வந்து ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் வந்து அவங்களுக்கு நம்ம கொடுக்க தான் போகிறோம், இல்லை அது வந்து நமக்கு ஒரு ஒரு ஏதோ ஒரு சமயத்தில் வந்து கை கொடுக்க தான் போகுது. ஓகேவா? சில ஆண்கள் வந்து இந்த விஷயத்தில் பொறுப்பு இல்லாமல் இருப்பாங்க. பட் ஆனால் நான் வந்து சொல்லியிருந்தேன்ல, ரீசெண்டாக வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன், டிஜி gold வாங்கியிருந்தேன்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய ஜென்ட்ஸ் வந்திருந்தாங்க. எனக்கு பார்க்கும்போது உண்மையாகவே ஒரு ஒரு ஜென்ட்ஸ் மேலே வந்து கொஞ்சம் மரியாதை வந்து அதிகமாச்சு. ஏன்னா அத்தனை பேர் ஆட்டோ ஓட்டுறவங்களா இருக்கட்டும், சின்ன சின்ன பால் விற்கிறவங்க, சின்ன சின்ன எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. ஸோ நான் வந்து இதை வந்து 100 ரூபா 200 போட்டு சேவ் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி வந்து எனக்கு 2 கிராம் சேர்ந்துருக்குது, காயின் வேணும், இந்த மாதிரி நினைவு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்போ நான் யோசிச்சது ஒன்றே ஒன்று தான். ஸோ எல்லா ஆண்களும் பொறுப்பற்றவங்கன்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஸோ எல்லா பெண்களும் வந்து கரெக்டாக சிக்கனமாக வந்து இருப்பாங்களா அப்படின்றதையும் சொல்ல முடியாது. சில பேர் வந்து ஆண்கள் வந்து நல்லா சம்பாரிச்சு கொடுப்பாங்க. அப்படி வந்து எப்படி சொல்கிறது, கண்ணு முன்னு தெரியாமல் கொட்டுவாங்க. மாதம் 50,000 சம்பளமாக இருந்தால் 50,000 வச்சு நீயே பார்த்துக்கோன்னு சொல்லுவாங்க. தண்டமாக செலவழிச்சு சுற்றுற பெண்களையும் பார்த்துருக்கேன். அதே மாதிரி டெய்லி 100 ரூபா கொண்டு வந்து கொடுத்தாலும் அதை அழகாக வந்து 80 ரூபாயை வந்து செலவழிச்சிட்டு, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், 80 ரூபாயை வந்து செலவழிச்சிட்டு ஒரு 20 ரூபாய் சேவ் பண்ணி ஃபேமிலியை க்ரோத் பண்ணுற லேடிஸையும் நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் வந்து இது வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மென்ஸ் தான் தப்பு, அதாவது ஆண்கள் தான் தப்பு, பெண்கள் தான் தப்புலாம் நம்ம வந்து சொல்ல முடியாது. ஸோ எல்லா கேட்டகரியிலுமே இருக்காங்க. அதில் வந்து உங்கள் ஹஸ்பண்டாக எந்த கேட்டகரியில் வரான்னு ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இவங்களுக்கு வந்து அதை நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து அவங்கள அப்சர்வ் பண்ணுங்கள். Savings பண்ணுறீங்க அப்படின்னா இவங்களுக்கு என்ன பண்ணலாம் இவங்கள அப்படின்ற மாதிரி யோசிங்க. அவங்களோட தாட்டை வந்து நல்லா முழுசாக படிக்க ட்ரை பண்ணுங்கள். முழுசாக வந்து உங்களுக்குள்ளே நீங்கள் வந்து அவங்களோட மைண்டை வந்து நீங்கள் ரீட் பண்ணுங்கள். கொஞ்ச நாள் ஆகும். ஓகே, ஒரு 3 to 4 மந்த்ஸ்க்கு வந்து இவங்க எப்படி இருக்காங்க, இவங்க Savings பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்ற போது தான் எந்த ஒரு விஷயத்தை பண்ணி எதை ஒன்று சொன்னால் அவங்களுக்கு வந்து அது கரெக்டாக போகும் அப்படின்றது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகேங்களா? ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு சண்டை கட்டிக்கிட்டு இவங்க அதை பண்ணுறாங்க அதை பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் வந்து அவங்களுக்கு மெயினாக ஒன்று சொல்கிறேன், நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டை போய் Savings பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ஃபேமிலி, நம்ம குடும்பத்துக்கு பண்ணணும், நம்ம பிள்ளைங்களுக்கு பண்ணணும், உங்களுக்கு வேணும், நான் எனக்கு வேணும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம நம்மன்னு பேசுங்க ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த அக்கா அதை பண்ணிட்டாங்க, இந்த அக்கா இதை பண்ணிட்டாங்க அப்படின்ற அந்த தாட்டை கொண்டு வந்து வைக்காதீங்க. அது வந்து யாருக்காக இருந்தாலும் அடுத்தவங்களை கம்பேர் பண்ணி நம்ம ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்களேன். நம்மள்ட்ட வந்து நம்ம ஹஸ்பண்ட் வந்து அந்த அந்த பொண்ணு வந்து அவ்வளோ ஒர்க் பண்ணி சம்பாரிச்சு அவங்க ஹஸ்பண்ட் கொடுக்குன்னு சொன்னால் நமக்கு எவ்வளோ கோவம் வரும். அந்த மாதிரி தானே ஒரு ஆணுக்கு இருக்கும். ஸோ அதனால் எப்போவுமே மற்றவங்கள வந்து உங்கள் ஃபேமிலிக்குள்ளே கொண்டு வந்து இழுத்து பேசாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து உங்கள், அதாவது உங்கள் ஃபேமிலி, இது நம்ம ஹஸ்பண்ட்டை பேசும்போது நம்ம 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 நம்மளாக பேசுங்க. அப்போ தான் அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரும், நம்மளே சேர்த்துக்கிறாங்கன்ட்டு. எனக்கு வேணும், என் பிள்ளைக்கு வேணும், உனக்கு, அந்த மாதிரிலாம் பேசாதீங்க. அதே மாதிரி அடுத்தவங்களையும் உங்கள் யாராக இருந்தாலும் சரி, ரிலேட்டிவாக இருக்கட்டும், ஸோ அவங்க அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க, இவங்க இப்படி சேர்த்து வைக்கிறாங்க, அவங்க அப்படி சேர்த்து வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க பேச்சையும் வந்து நீங்கள் யார்கிட்டையும் பேசாதீங்க. இதுவே வந்து உங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு நல்ல வந்து ஒரு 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 நல்ல ஒரு தொடக்கமாக இருக்கும். பேச ஆரம்பிக்கும் போதே, சேவிங்ஸை பற்றி பேச ஆரம்பிக்கும் போதே நம்மளோட ஃபேமிலி, நம்ம ஃப்யூச்சர், நம்ம அந்த மாதிரி பேசுங்க. இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரஸ்ட்டை க்ரியேட் பண்ணும். ஒரு நீங்கள் பேச ஸ்டார்ட் பண்ணும்போது அடுத்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்றத கேட்கறதுக்கு வந்து அவங்களுக்கு மனசு வரும். ஓகேங்களா? பொதுவாக வந்துட்டு அடுத்தவங்க அடுத்தவங்கன்ட்டு வந்து நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்க ஈகோவை டச் பண்ணுற மாதிரி, அவங்கள வந்து நீங்கள் எப்படி சொல்கிறது, அவங்கள வந்து மட்டம் தட்டுற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு வந்து கோவம் தான் படுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த மாதிரி பேச வந்து பழகுனீங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து இன்ட்ரெஸ்ட் வரும். ஓகேங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸ் சொல்லியிருக்கேன், இன்னும் நிறைய இருக்குது. ஸோ வீடியோ வந்து லென்த்தாக போயிடுது, அதனால தான் வந்து எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை மட்டும் இப்போதைக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய 3 நாள் savings நான் இப்படி தான் வந்து போட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படி என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன டிப்ஸையும் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். So all the best. And இந்த வீடியோ உங்களுக்கு இப்போ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அல்லது இன்னும் இன்ட்ரெஸ்டான கான்செப்டோட பார்க்குறேன். அண்ட் மறக்காமல் நீங்கள் எவ்வளோ சேவ் பண்ணுறீங்க அண்ட் உங்கள் கருத்துக்குள்ளேயே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் எனக்காக ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். டாடா, பாய்.